ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு ஒரு பரபரப்பு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அதுல அன்புமணி மேல பல தவறுகள் இருக்கு அப்படின்னு அவற்றை பத்திலாம் பேசியிருக்கிறாரு. அதோட தொடக்கமா என்ன சொல்றாருன்னா, என் மேலதான் தவறுன்னு அவர் சொல்றாரு. ஆமா, என் மேலதான் தவறு, நான் தான் தவறு செஞ்சுட்டேன். அது 21 ஆண்டுக்கு முன்னாடி செஞ்ச தவறை பத்தி சொல்றாரு. உண்மையிலே இந்த சண்டை என்ன, எதனால இந்த சண்டை, இதோட தொடக்கம் என்ன? பல லட்சம் கோடி சம்பாரிச்சவன்லாம் பல குடும்பமா இருந்தாலும் பல குடும்பங்கள் இருந்தாலும் எல்லாம் சுமூகமாக கடத்துறாங்க. இந்த தமிழ் சமூகத்துக்கு ஏற்பட்ட ஒரு கேடு மட்டும் எந்த குடும்பமும் ஒத்துமையாகவே இருக்காது. அதுதான் ராமதாஸ் ஐயாவுடைய குடும்பத்திலையும் நடக்கிறத பார்க்குறோம். நடந்தது என்ன, இதோட தொடக்கம் என்ன? வெறும் அரசியல் தான், தனிப்பட்ட செய்திகளை கட்டாயம் பேச மாட்டோம். அரசியல் செய்திகள் என்னங்கிறது தான் இந்த காணொலியில விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஐயா ராமதாஸோட செய்தியாளர் சந்திப்பை பெரும்பான்மையானவர்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா அதை பார்த்துருங்க, இல்லைன்னா நம்ம ஏன் பேசுகிறோன்றது புரியாது. இது கொஞ்ச நாளாவே அவங்க ரெண்டு பேருக்கும், ஐயா ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டை போயிட்டு இருக்கிறத வெளிப்படையாக தான் அவங்க பேசிக்கிட்டாங்க. மறைமுகமாலாம் எதுவும் நடக்கல. அது நடந்திருக்கலாம், ஆனால் வெளிப்படையாக வந்தே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதில் இந்த பிரச்சனையோட தொடக்கம்னு, இந்த சண்டையோட தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் அவருடைய மகள் வழி பேரனை உள்ள கொண்டு வர்றதுக்கு பார்க்குறாரு. அவருக்கு இளைஞர் அணி பொறுப்பு கொடுக்குறாரு. அந்த மேடையிலே அவர் பொறுப்பு அறிவிக்கிற அந்த மேடையிலே வந்து அன்புமணி அவர்கள் அதை எதிர்க்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, வேலை செய்யட்டும், அப்புறம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது போல. அதுதான் அந்த சண்டையின் தொடக்கம். ஒரு பொது மேடையில நான் பேசும்போது இப்படி சொல்லலாமா, அதெல்லாம் வந்து அன்றையிலேருந்து மனசுல வச்சுட்டு இருந்தவர் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. நான் அப்படி சொல்லும் போது கால் ஆட்டிக்கிட்டு இருக்கலாமா அந்த மேடையில் அப்படி, அப்புறம் என் தலையில போடாத குறையா மைக்கை தூக்கி அந்த டேபிளில் போடலாமா அப்படின்னெல்லாம் கேள்விகள் எழுப்புறாரு. இதோட தொடக்கமா அவர் என்ன சொல்றாருன்னா, தவறு செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. ஆமா, நான் தான் தவறு செஞ்சுட்டேன், என் தவறு தான். உங்களை கூட்டிகிட்டு வந்து, அவர் மகன் தான் அன்புமணி ராமதாஸ், உன்னைய கூட்டிகிட்டு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி தவறு செஞ்சுட்டேன். 2004 செஞ்சதை சொல்றார், தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஆமா, தவறு செஞ்சுட்டாருன்னா ஒரு அரசியல் பார்வையாளனா அதை பார்த்தா கூட தவறு செஞ்சது நமக்கும் தெரியும். இன்றைக்கு அன்புமணி அவர்கள் சொல்றாருல, கொஞ்ச நாள் பயணிக்கட்டுமே, வேலை செய்யட்டும், அப்புறம் கொடுக்கலான்றத, அதை ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்பவே பின்பற்றி இருந்தால் அன்புமணிக்கு இந்த பதவி அவ்வளவு எளிதாக கிடைத்திருக்காது. ஏன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே மத்திய அமைச்சர்கள்லாம் வந்து பாமகவுக்கு கிடைச்சிருச்சு. 98ல இருந்திருக்கிறாங்க, 99ல இருந்திருக்கிறாங்க. அவங்க அமைச்சரவையில நேரடியாக பங்கெடுத்திருக்கிறாங்க. குறிப்பா வாஜ்பாயோட அமைச்சரவையில இவங்களுக்கு ஒரு நல்ல பங்களிப்பு இருந்துச்சு.
அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அன்றைக்கு இளைஞர் 35 வயது கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஏ.கே. மூர்த்தி அவர்கள் இன்றைக்கும் அந்த கட்சியில தான் பயணிக்கிறாரு. முதன்மை முகங்களாக மீண்டும் இப்போ உருவெடுத்திருக்கிறார். அன்புமணி இருக்கிற இடங்கள்ல பெரும்பான்மையா அவரை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அன்றைக்கு சூழல் வேற. 99ல நான் சொன்னது போல அவருக்கு 35 வயசு இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் அவரை வந்து அமைச்சராக்குனாங்க, இணையமைச்சர், மத்திய இணையமைச்சர், இங்க இல்லை, மத்திய இணையமைச்சர் ஆக்குறாரு ராமதாஸ். அவர் வந்து செங்கல்பட்டு தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுகிறார். 99ல அங்கே போயிட்டு கொஞ்ச நாளைக்கு சில குழுக்கள் எல்லாம் உறுப்பினராக இருக்கிறார். அதுக்கு பிறகு 2002 காலகட்டம்னு நினைக்கிறேன், 2 ஆண்டு தான் அவர் அமைச்சராக இருந்தார், இணையமைச்சராக இருந்தார். அதுவும் தொடர்வண்டித்துறை, ரயில்வே துறைக்கு இணையமைச்சராக இருந்தார். அந்த 2 ஆண்டுக்குள்ள அவருடைய செயல்பாடு அவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு. பரபரபரன்னு இருப்பார். நீங்க அன்றைக்கு செய்தித்தாள்களை படிச்சிருந்தா இந்துல, இங்க தமிழ் நாளிதழ்கள்லாம் வந்து தினமும் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும் தொடர்வண்டித்துறையில. தொடர்வண்டித்துறை ஒரு பெரிய வளர்ச்சியை அந்த காலகட்டத்தில் பெற்றுச்சுன்றது தான் உண்மை. அந்த காலகட்டம் தொடங்கி கிட்டத்தட்ட லாலு பிரசாத் அதுக்கு பிறகு 2004ல இருந்து இருந்தார். அந்த காலகட்டம், அதுக்கு பிறகான காலகட்டம் 2009, 10 அந்த காலகட்டம் வந்து ஒரு பெரு வளர்ச்சியை பெற்றது அந்த தொடர்வண்டித்துறை. அந்த காலகட்டத்தில் இவர் இணையமைச்சராக இருக்கிறாரு. மிக சிறப்பாக செயல்பட்டாரு. இவருக்கு ரொம்ப நல்ல பேர், பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. அன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்து. ஆனா ஒரு சிலருக்கு மட்டும்தான் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்கன்ற பேர் கிடைக்கும். இன்றைக்கு கூட 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. யார் நல்லா சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு நமக்கு தெரியுது, சொல்லுங்க. இவர் இப்படி ரொம்ப சிறப்பாக பேசினார், அவர் இப்படி சிறப்பாக பேசினார், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க இன்றைக்கும். அண்ணன் Thirumavalavan ஏ இருக்காரு. என்ன நாடாளுமன்ற உறுப்பினராக என்ன செயல்பட்டாரு சிறப்பான்னு நம்ம சொல்லிக்க முடியுது? நீங்களே சொல்லுங்க. உண்மையா 24ல இப்ப மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. 2024ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஆண்டு முடிஞ்சிருக்கு. ஒரு ஆண்டுல இவங்களோட செயல்பாடு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செயல்பாடு இருந்திருக்கு? ஒண்ணுமே இல்லை. இது மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம அமைச்சரவையில இடம் கிடைச்ச பிறகு அமைச்சரா மிக சிறப்பா பரபரன்னு செயல்பட்டாருங்கிற பேர் இருந்துச்சு. ஆனா 2004ல மீண்டும் பாமகவுக்கு ஒன்றல்ல 2 வாய்ப்புகள் கிடைக்குது நாங்க இதுக்கு அமைச்சரவையில. அதுல ஒன்ன அன்புமணிக்கு கொடுக்குறாரு, இன்னொன்னு வந்து அவருடைய சொந்தக்காரர் தான் மச்சானா ஏதோ சொல்லுவாங்க, வேலு அப்படிங்கிறவருக்கு அதே தொடர்வண்டி துறையிலேயே கூட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ஏ.கே. மூர்த்தியை தட்டி அந்த பக்கம் வச்சுட்டாங்க, வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர். 2004லயும் மீண்டும் அதாவது கூட்டணி மாறுது. அப்போ வாஜ்பாய் பாஜக கூட்டணியில இருக்காங்க 99ல இருந்து 2004. 2004ல Congress கூட்டணிக்கு மொத்தமா மாறிட்டாங்க. திமுக பாமக எல்லாரும் மாறும்போது இவங்க Congress கூட்டணிக்கு வந்து மீண்டும் அதே செங்கல்பட்டு தொகுதியில ஏ.கே. மூர்த்தி போட்டி போடுறார். அவர் போட்டியிட்டு அங்க வெல்றார். ஆனா அவருக்கு அமைச்சரவையில இடம் மீண்டும் கிடைக்கல. நான் சொன்னது போல வேலுவுக்கு கிடைக்குது.
அதான் நான் சொல்ற வெறும் பாமக தான் வேலுக்கு கிடைக்குது, அப்புறம் அன்புமணிக்கு அந்த சுகாதாரத்துறை மருத்துவத்துறை கிடைக்குது. இப்ப அந்த இடத்துல தொடங்கினது தான் இந்த சிக்கல். இதுதான் ஐயாவும் இன்றைக்கு சொல்றாரு. அன்றைக்கே சிறப்பாக செயல்பட்டாருன்னு நல்ல பேர் வாங்கின ஏ.கே. மூர்த்திக்கே திரும்ப கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இன்னும் நிறைய நல்ல பேரை பாமகங்கிற கட்சிக்கும் வாங்கி கொடுத்திருப்பார், தமிழ்நாட்டுக்கும் வாங்கி கொடுத்திருப்பார். அவரும் தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல தலைவராகவும் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஆனால் அதுதான் தவறு. அந்த தவறு தான் 21 ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு அவரை வாட்டுது. கவலையாக தான் இருக்கு ஐயாவுக்கு, இந்த வயதுல எவ்வளவு பெரிய தலைவர் இப்படி ஒரு நிலை அவருக்கு வரணுமாங்க. அதுக்கு பிறகு ஏ.கே. மூர்த்திக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னா நம்ம சொல்ல என்னன்னா, தொடர்ச்சியா நாடாளுமன்றத்துல போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதுவும் தொகுதி மாறி மாறி போகுது. ஏன்னா 2004க்கு பிறகு தொகுதி மறுசீரமைப்பு நடக்குது, அதுல செங்கல்பட்டுங்கிற தொகுதியே போயிருது. அதுக்கு பிறகு ஸ்ரீபெரும்புத்தூர்ல 2009 போட்டியிடுறாரு. அதுக்கு பிறகு 2014 பாஜக கூட்டணியில போய் சேர்றாங்க, அந்த கூட்டணியில ஆரணியில போட்டியிடுறாரு. கடைசியில 2019 அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, 2019 அவரு அரக்கோணத்துல போட்டி போடுறாரு. இப்படி இந்த எதுலையுமே வெற்றி பெறலைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வேற எந்த வாய்ப்பும் அமையலை. அன்புமணி வென்றுமே 2014 வென்றுமே அவருக்கு ஒன்றும் பெருசா அமையலை. அதுக்கு பிறகு 2019 தோற்கிறார். மீண்டும் அதிமுக தயவுல தான் அன்புமணியே நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவையில தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப இதுதான் சூழல். அந்த ஏ.கே. மூர்த்தியை தட்டி வைத்தது தான் இன்றைக்கு ஐயா ராமதாஸின் கட்சியையே அசைத்து பார்க்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்வை. இதுல இன்னொன்று என்னன்னா, தனிப்பட்ட முறையில ஒரு செய்தியையும் சொல்றார் அவரு. அதெல்லாம் பேசுறதுக்கோ விவாதிக்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை, ஆனால் கவலையாக தான் இருக்கு அதை கேட்கும்போது. அவங்க அம்மாவை வந்து ஏதோ கேட்டாங்க, அதுக்கு பாட்டில் வீசினார், நல்ல வேளை பக்கத்துல பட்டுச்சு அப்படின்னு பக்கத்துல போய் அடிச்சிருச்சு, மேலே படலை அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாரு. வருத்தமாக தான் இருக்கு அதை நம்ம பார்க்கும்போது. என்ன இந்த தவறுகள் எல்லாத்துக்கும் தொடக்கம்னு நிறைய நீங்க பழைய அரசியல்வாதிகளோ அல்லது ஊடகவியலாளர்களோ செய்தி அறிந்தவர்கள் ராமதாஸ் ஐயாவோட பயணிச்சவங்க கிட்ட பேசுனீங்கன்னா தெரியும், இது எல்லாத்துக்கும் தொடக்கம் அவங்க தான், அம்மா தான். ஏன்னா அவங்க தான் என் மகனை, ஏன்னா அப்போ வரைக்கும் ராமதாஸ் ஐயா வந்து இன்னைக்கு சொல்லும் போதே சொல்றாரு, நான் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி உன்னை அமைச்சராக்கினேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அவர் வந்து என் குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சத்தியம் செய்து தான் அரசியலுக்குள்ள வந்தாரு. கடைசியில் அந்த சத்தியத்தை மீறி தான் அன்புமணியை உள்ள கொண்டு வந்தார். அதற்கு காரணம் இன்றைக்கு அன்புமணி பாட்டில் வீசியதாக சொல்கிறாரே அந்த அம்மா தான் காரணம்னு பல பேர் பல இடங்கள்ல பேசி நானே கேட்டிருக்கேன். அதனால அந்த அம்மாக்கே தான், அந்த அம்மாவே ஒரு கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு இப்படி நடந்துக்கிறாருன்னு பொது வெளியில வந்து இந்த தனிப்பட்ட செய்திகளை பேசணுமா அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப வருத்தத்தோட கவலையோட இதை பார்க்கிறோம். இதுல அடிப்படையா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இதே மாதிரி கிசு கிசுக்கிற படுகிற செய்தியா தான் இது வந்து சொத்து தகராறு தான். வர காசுல, ஏன்னா இந்த கூட்டணி இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு தொகைகள் தரப்படுது, இவங்க கேட்டு வாங்குறாங்க. அந்த தொகையை வந்து மகளுக்கும் ஒரு பங்கு போகணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. ஆனா அன்புமணி அப்படி செய்யறது இல்லை, அதுதான் இந்த சண்டைக்கு காரணம், அதுதான் புகைச்சல் அப்படின்னு சொல்லி சிலர் இந்த திமுக தரப்புல பேசுறவங்கலாம் பேசுறாங்க. அதெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்றேன்றதையும் நான் சொல்றேன். இது நமக்கு தெரியாது, இது கிசுகிசுக்கப்படுற செய்தி தான்.
இது உண்மையாவே இருக்கட்டுமே, உண்மையாவே இருந்தா கூட திமுக போன்ற கட்சிகள்ல இருந்து ஒரு பாடத்தை கற்க வேணாமா? இதெல்லாம் எப்படி கையாளுறோம்னு நமக்கு இதை தாண்டி அது கூட நம்ம பின்னாடி பேசுவோம். என்னன்னா இதுல நமக்கு உண்மையிலே வருத்தமா இருக்கிறது, இவர் சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லி இந்த சண்டை வந்திருந்தா கூட சரி, ஒரு நல்ல தலைவர் யாரோ ஒருத்தருக்கு தன் மகனாக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, சரியா செயல்படலைன்னா தூக்குறதுக்கு அநியமா இருக்காருன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல நடக்கிறதே வேற ஒரு சண்டை, தனிப்பட்ட சண்டையா இருக்கு. அந்த சண்டை பொதுவெளி வரைக்கும் வந்து இப்படி நடக்குது. இதுல அன்புமணி எப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா எப்படி செயல்பட்டு இருக்கிறாருன்னா, அந்த அமைச்சரா இருக்கும்போது அவருக்கு நல்ல பேர் இருந்துச்சுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அன்னைக்கெல்லாம் வந்து யார் சிறந்த அமைச்சர் அப்படிலாம் கூட சில ரேங்கிங்லாம் வரும், அதுல கூட அவர் பேரெல்லாம் முன்னாடி வந்திருக்கு அந்த 2004ல இருந்து 9 காலகட்டத்தில். அதற்கு பிறகு அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா தொடர்ச்சியா இருக்கிறாரு. அதுல அவருக்கு நிறைய கெட்ட பேர் தான் வந்திருக்கு. தொடர்ச்சியா ஒழுங்கா நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டார் அப்படிங்கிற குறைபாடு அவர்கிட்ட இருக்குங்கிறது உண்மை. 2019ல இருந்து இப்போ வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரு. அவருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலே தெரியும், ரொம்ப புவர் ரெக்கார்டு. அவர் இருக்கிறதுலேயே புவரஸ்ட் ரெக்கார்டில் ஒன்று அவருதான். அதுக்கு முன்னாடி 2014ல இருந்து இருக்கும் போதும் அவர் பெருசாலாம் செயல்படலை. எப்படியாவது இந்த ரெண்டு முறையுமே அவர் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கிறாருன்னா, எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அமைச்சராயிடணும், Modi யோட அமைச்சரவையில இடம் பிடிச்சிடணும் அப்படிங்கிறத தவிர அவருக்கு அதுல நோக்கம் வேற இருப்பதாக தெரியல. இது அதோட வெளிப்பாடு தான். ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துல GK மணி அவங்க கட்சியின் தலைவர் இருக்காரு. அவரை பேசும்போது அவர் வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அன்புமணி. அப்ப அவர் எந்திரிச்சு போறேன்னு கிளம்பும் போது, போங்க, எங்க போறீங்க? சட்டப்பேரவைக்கு போகணும், நேரமாச்சு. ஏன்னா அவரு எம்எல்ஏ, அதனால போகணும்ட்டு கிளம்புறாரு. ஆமாமா நீங்க போய் பேசிதான் அப்படியே நடக்க போகுது அப்படின்னு பொது வெளியில வச்சு ஒரு தன்னுடைய கட்சியின் ஒரு மிக மூத்த தலைவர், தொடக்கத்துல இருந்து ஐயாவோட இருக்கிறவரை வந்து அவமானப்படுத்துற அந்த நிகழ்வு ஒரு முக்கியமான நிகழ்வா இதுல இருக்கும் தான் நானும் பாக்குறேன். இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப இந்த சண்டைக்கு தொடக்கம், நான் சண்டை எப்படி நடந்துச்சுன்றதை நம்ம பேசணும். ஆனா சண்டையோட தொடக்கம் எதுன்னு நிறைய பார்வையாளர்கள் ஓரளவுக்கு நம்ப தகுந்த செய்திகள்ல இருந்து சொல்றது என்னன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் தான். அந்த தேர்தலில் எல்லாருக்கும் நினைவு இருந்துச்சுன்னா, அன்றைக்கு காலையில அறிவிப்பு வர அளவுக்கு அநியமாயிடுச்சு அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட அந்த நிலையில இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா மாலையில பாஜகவோட கூட்டணின்னு அறிவிச்சுட்டு பாஜக கூட்டணியில போய் சேர்ந்துடுறாங்க. அன்றைக்கு பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியாக இருந்தன. அப்படி இருக்கும்போது இவங்க போய் பாஜக சேர்ந்து அதிமுக தான் இவரை நாடாளுமன்ற உறுப்பினராக மாநிலங்களவைக்கு அனுப்பியிருக்கு. அப்ப அதையும் மீறி அதுக்கும் ஒரு தொடர்ச்சி இல்லாம ஒரு நன்றி இல்லாம செய்யறது போல இவங்களுக்கு நம்பகத்தன்மை தொடக்கத்துல இருந்தே எல்லா பக்கமும் பேசுவாங்க, திமுகலையும் பேசுவாங்க அதிமுகலையும் பேசுவாங்க, எந்த கூட்டணிக்கு வேணா போவாங்கன்ற பேர் இருந்ததோ அந்த பேர் ஓரளவுக்கு 2016 தனித்து நின்று அதுக்கு பிறகு ஒரு நிலையான சரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்ற ஒரு நிலைக்கு வரும்போது மீண்டும் சறுக்கியது 2024 தேர்தலில் தான். அதை ஏற்படுத்தியது அன்புமணி அப்படிங்கிறதான் பரவலாக சொல்லப்படுற செய்தி. அவர் தான் பாஜகவுக்கு போகணும் விரும்பினாரு, ராமதாஸ் ஐயா அதிமுகவோட தொடரணும் தான் விரும்பினாருன்றது தான் செய்தி. அந்த தொடக்கம் தான் இன்றைக்கு இங்க வரைக்கும் வந்திருக்குங்கிறாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, இதுல நீங்க திமுகவை பாருங்களேன், எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த குடும்பத்துல. மூக்கா முத்து இருக்கார். கருணாநிதி இருக்கும் போதே பல சண்டை போடாத குடும்பம் கிடையாது. அதுவும் எவ்வளவோ சண்டை போட்டிருக்கிறாங்க. நான் எனக்கும் ஒரு அதாவது எல்லாரையும் அவர் வந்து அவருடைய மகளை கொண்டு வர்றாரு. ஏற்கனவே ஒரு மகன் இங்க துணை முதல்வர் பொறுப்புல இருக்காரு, பேரனை கொண்டு வர்றாரு. அப்புறம் இன்னொரு மகனையும் உள்ள கொண்டு வர முயற்சி செய்யும் போது 2009 அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னெல்லாம் கருணாநிதி பேசினார். அதனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் மறந்துட முடியாது. அப்படி அந்த குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகள் இருந்திருக்கு. மூக்கா முத்து இருந்தார், அவர் பெருசா அரசியலுக்குள்ள வரலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்படியே ஒதுங்கிட்டாரு, இருந்துட்டார். அவருக்கு பிறகான அந்த அந்த மற்ற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில அரசியல்ல ஈடுபாட்டுல இருந்தாங்க. அழகிரிக்கும் Stalin உக்குமான சண்டை எல்லாரும் தெரிந்ததுதான். Stalin, இது எத்தனை பேருக்கு நினைவு இருக்கும், படிச்சிருப்பீங்க அப்படின்னு கூட தெரியல. மேயர் ஆகிறதுக்கு முன்னாடி, அவர் மேயர் ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு பெரிய பொறுப்புகள் எதுவும் கொடுக்காம இருந்ததுக்காக கருணாநிதியின் கோபாலபுர இல்லத்தில் ஒரு கல் வீசப்பட்டது, கண்ணாடி உடைந்தது, ஜன்னல் கண்ணாடி உடைந்தது. இது அந்த காலகட்டத்து நிகழ்வு. இது செய்தது Stalin, Stalin ஆதரவாளர்கள் அப்படின்னு அன்றைக்கு பேசப்பட்டது. அதுக்கு பிறகுதான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் சரி பையன் விரும்பி கேட்கிறாருங்கிறதுக்காக பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. ஆனா என்னன்னா, ஊடகங்கள் மொத்தத்தையும் தன் கைக்குள் வைத்திருந்ததுனால கருணாநிதியால் இதெல்லாம் பெரிய அளவுக்கு மீண்டும் மீண்டும் பேசு பொருளாகிறதையோ அல்லது இந்த மாதிரி செய்திகள் பெரிதாகிறதையோ கட்டுப்படுத்த முடிஞ்சது. ராமதாஸ் ஐயாவுக்கு நல்லா தெரியும், தொடர்ச்சியாக அதிகாரத்துல இல்லை, இந்த மாதிரி அதிகார மையங்களை கட்டுப்படுத்துற நிலையிலையும் இல்லைன்றது தெரிந்த போது இந்த மாதிரி செய்திகள் வெளியே வராம காக்க வேண்டியது ஐயாவோட பொறுப்பு தான். அது செய்யலை, அது செய்ய தவறிட்டாங்க. அது அவருக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ் சமுதாயத்துக்கே இருக்கிற ஒரு கேடு தான். வெளியில இருந்து வந்தவன் ஒத்த வீட்டுக்காரன்லாம் வந்து நாட்டையே ஆண்டுகிட்டு தொடர்ச்சியா செயல்பட்டுட்டு இருக்கும்போது இந்த தமிழ் சமுதாயத்திலிருந்து வந்த யாருமே இந்த மாதிரி சண்டை போட்டு சண்டை போட்டு இந்த நண்டு கதை சொல்லுவாங்கல்ல, தமிழர்களுக்கே பொருந்தும்னு நண்டு கதை சொல்றது போலதான் இந்த நிகழ்வும் நமக்கு காட்டுது. அழகிரி Stalin சண்டை இருந்துச்சு, கனிமொழி அவங்க குடும்பத்தோடவே மொத்தமாவே சண்டை இருந்துச்சு, நிறைய நடந்துச்சு. அப்ப தயாநிதி மாறனோட ஒரு சண்டை இருந்துச்சு. அவங்க 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட பிரிஞ்சு 2 ஆண்டுகள் பிரிந்தே இருந்தாங்க. திரும்பவும் கூப்பிட்டு அவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது சேர்ந்து இருந்தா ஒரு குடும்பமா அவங்க பாத்தீங்கன்னா சேர்ந்து இருந்தால் நம்ம பலம் பெரியது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருந்ததுனால்தான் எவ்வளவோ சண்டைகள் இருந்தாலும் அதுல விட்டு கொடுத்து, சரி நீ இரு, நான் அமைதியா இருந்துக்கிறேன், ஆனா எனக்கு இவ்வளவு செஞ்சிரு, இந்த இந்த வேலைகள்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி ஒரு ஒரு ஒப்பந்த அடிப்படையில அவங்க இன்று வரை அந்த சண்டைகளை பெரிதாக வெளியே காட்டிக் கொள்ளாமல் இயங்கி வருகிறார்கள். அவங்க அப்பா இறந்த பிறகு கூட அழகிரி கொஞ்சம் அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாரு. எப்படி அமைதியாக்குறாங்க? அதுல ஒரு சூட்சமம் இருக்கு இல்லையா, அதை பின்பற்ற தெரியுது. ஏன்னா 800 ஆண்டுகளாக தமிழர்கள் ஆளவே இல்லை, மன்னர்களாக இல்லவே இல்லை. ஏன்னா மன்னராட்சி காலம் தான் பெரும்பான்மை. கடந்த ஒரு 1000 ஆண்டுல பாத்தீங்கன்னா அந்த பெரும்பான்மை காலகட்டங்களில் தமிழர்கள் யாராலோ ஆளப்பட்டார்கள். அதில் வேலை செய்பவர்களாக, அந்த மன்னர்களுக்கு கீழே வேலை செய்பவர்களாகவே தொடர்ச்சியா இருந்துட்டாங்க.
அதனால தான் நம்ம மரபுலயே கொஞ்சம் இது தளர்ந்து போயிருக்கு. இல்லை, அதனால என்ன ஆகுதுன்னா எளிமையா எல்லாத்துக்கும் சண்டை போடுறது. மன்னன்றவனுக்கு தான் அதிகாரம் இருக்கு. அதிகாரம் இருந்துச்சுன்னா அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் செய்யணும். அவனுக்கு கீழே இருக்கிறவனுக்கு வெறும் ஒரு பொறுப்பு தானே. அப்போ அப்படிதான் என் பொறுப்பை தக்க வச்சுக்கணும், நான் யாரை வேணா என்ன வேணா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில தான் தமிழர்கள் இன்று வரை இயங்கி வரதை பார்க்குறோம். அதோட ஒரு நீட்சியாக தான் ஐயா ராமதாஸோட இந்த செய்தியாளர் சந்திப்பு, இந்த சண்டை இதெல்லாம் பார்க்குறோம். ஏற்கனவே சொன்னது போல இது தமிழ் சமூகத்துக்கே இருக்கிற ஒரு கேடு, நண்டு கதையாவே தொடர்ந்துகிட்டு இருக்கு.